அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருவரான நேச நாயனார் அவர்களின் வரலாறாகும். இவர் கூரநாடு என்னும் நாட்டில் காம்பிலி என்ற திருத்தலத்தில் அவதரித்து மிக மிக எளிமையான வாழ்வை வாழ்ந்து வந்தவர். சாலியர் மரபில், அதாவது நெசவு தொழில் செய்யும் வம்சத்தில் பிறந்து வாழ்ந்து வந்தார். அன்றைய காம்பிலி என்னும் வளமிக்க ந நகரம் இன்று கம்பிலி என்று அழைக்கப்படுகின்றது. துங்கபத்திரை ஆற்றின் கரையில் உள்ள வளமான ஊர் இது. இன்றைய கர்நாடக மாநிலம் பெல்லாரி மாவட்டம் ஹம்பிக்கு அருகில் இருக்கின்றது. அந்த ஊரில் உள்ள விருப்பாட்சீஸ்வரர் கோயிலில், இந்த கோவில் திருநாவுக்கரசு நாயனாரால் பாடப்பெற்றது, உள்ள சிவனாகிய விருப்பாட்சீஸ்வரரை வழிபட்டு சிவனடியார்களுக்கு திருத்தொண்டு புரிந்து வந்தார். நெசவு தொழிலில் வல்லவரான நேச நாயனாருக்கு சிவனாரின் மீதும் அவர்தம் அடியவர் மீதும் இயற்கையிலேயே பேரன்பு இருந்தது. அதனால் அவர் தம்முடைய மனதில் எப்போதும் சிவனாரை நினைத்தும் வாயால் திரு ஐந்தெழுத்தான ஸ்ரீ பஞ்சாட்சர மந்திரத்தை இடையறாது சொல்லிக்கொண்டும் ஆடைகளை நெய்து வந்தார். தன்னுடைய இல்லம் தேடி வரும் சிவனடியார்களுக்கு ஆடை, கோபீனம் ஆகியவற்றை தம் கரங்களாலேயே நெய்து அன்பொழுக அளிப்பதை தம் கடமையாக கருதினார். சிவநேசனார் சிவனடியார்களை மனதில் வைத்து செய்த தொண்டின் காரணமாக நம் அப்பன் ஈசன் அவரை கணப்பொழுதும் சோதிக்காது அள்ளி அரவணைத்தார், அருள்மழை பொழிந்தார். அடியார் பெருமக்களுக்கு ஆடை அளித்ததுடன் சிவாய நம எனும் ஐந்தெழுத்து மந்திரம் ஓதி கூரை நாட்டு சிவாலயத்திற்கு காந்திலி நாட்டிலிருந்து கொண்டு வந்த கணபதி மற்றும் தண்டபாணி கடவுளின் விக்கிரகங்களை ஆலயங்களில் நிர்மாணம் செய்து வணங்கி வழிபட்டார். நேச நாயனாரின் குரு பூஜை பங்குனி மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில் அவர் அவதாரம் செய்த ஸ்தலமும் முக்தி அடைந்த ஸ்தலமுமான கர்நாடக மாநிலம் பெல்லாரி மாவட்டம் கம்பிலி அருள்மிகு விருப்பாட்சீஸ்வரர் திருக்கோயிலில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த ஆலயம் கர்நாடக மாநிலம் பெல்லாரி மாவட்டம் ஹோஸ்பேட் ரயில் நிலையத்திலிருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. ஹோஸ்பேட் ஹம்பி வழியாக கம்பிலியை அடைய பேருந்து பாதையும் இருக்கின்றது. மேலும் நேச நாயனாரின் குரு பூஜை மயிலாடுதுறையில் கூரை நாடு புனுகீஸ்வரர் கோவிலில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த கோயிலில் நேச நாயனாருக்கு தனி சன்னதியும் இருக்கின்றது. இவரது குரு பூஜை அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகளுடன் நடைபெறுகின்றது. தமிழர்களின் உயரிய பண்புக்கு நேச நாயனார் ஒரு அடையாளம். இறைவன் பேரருளால் இனிதே திருவடி பேறு பெற்று அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான நேச நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி.